இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளிய கூட்டுப் பிரார்த்தனையோட சக்தி, குறிப்பா சிவபுராணம் சொல்றத பத்தி இப்ப நாம பார்க்க போறோம். அதாவது சித்தர்கள்ல தலை சிறந்தவராய் இருக்கிற வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் சேர்ந்து சிவபுராணம் நம்ம சிவபெருமானை போற்றும் அந்த பழமையான பாடல் பாடினா அதுல கிடைக்கிற ஆன்மீக பலன் ரொம்ப ரொம்ப அதிகம்னு சொல்றாரு. இது எவ்வளவு உண்மைன்னு மதுரையில நடந்த ஒரு விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. முதலாவதா மதுரையில ஒரு பெரிய ரகசியம் வெளியாச்சுங்க. அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆயிரம் பேருக்கு மேல பக்தர்கள் ஒன்னா கூடி சிவபுராணத்தை மூணு தடவை சொன்னாங்க. அப்போ நம்ம குருநாதர் அகத்திய மாமுனிவர் சொன்னாரு, ஒவ்வொரு தடவை நம்ம கூட்டா சேர்ந்து சொல்லும் போதும் புண்ணியம் இருக்கே, அது ஆயிரம் மடங்கு பெருகுமா. அடேங்கப்பா! அப்போ பாருங்க, ஒரே மணி நேரத்துல மூவாயிரம் தடவை சிவபுராணம் சொன்ன புண்ணியம் கிடைச்சிருக்கு. இதுதாங்க கூட்டு பிரார்த்தனையோட அந்த அபார சக்தி. ரெண்டாவதா இப்ப அடுத்ததா ஒரு பெரிய கூட்டு பாராயணம் நடக்க போகுது. எங்கன்னு கேக்குறீங்களா? திருவண்ணாமலையில. எப்போனா நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும். இடம் வந்து ஆண்டாள் சிங்காரவேலு மண்டபம், வேங்கிக்கால்ல இருக்கு. கடைசியா ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க எல்லாரும், ஆமாங்க, அன்பர்கள் அடியவர்கள் எல்லாரும் உங்க குடும்பத்தோட கண்டிப்பா இந்த நிகழ்வுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம். மதுரையில நாம உணர்ந்தோமே அதே மாதிரி ஒரு தெய்வீக சக்தியும் பல மடங்கு புண்ணியமும் இங்க கிடைக்கும். வாங்க, ஒன்னா சிவபுராணம் சொல்லி வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவரோட அருளை பெறுவோம். அதனால திருவண்ணாமலை கூட்டு பிரார்த்தனைக்கு உங்க குடும்பத்தோட வந்து வணக்கத்திற்குரிய அகத்திய மாமுனிவரோட ஆசியால அளவிட முடியாத புண்ணிய தள்ளிக்கிட்டு போங்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.